வணக்கம் மாணவர்களே. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்து வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த குறளுக்கு யாருக்கு விளக்கம் தெரியும்? மிகப்பெரிய விஷயம், தத்துவ ரீதியான ஒரு விஷயம். வள்ளுவர் காரணம் இல்லாமல் இதெல்லாம் கூற மாட்டார். ஒரு போர்டில் வாத்தியார் கோடு போட்டார், சின்ன கோடா. இந்த கோட்டின் அளவை நீட்டிக்கொண்டே போனால் எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டார். ஒருத்தன் நான் முடிக்கிறேன் சார்னா, போர்டு எல்லை வரைக்கும் நீட்டினான் கோடு. சார் அவ்வளோதான் போர்டு இருக்குது, இல்லைன்னா முடிச்சிடுவேன். நான் இன்னும் எத்தனை போர்டு வேணும்? இன்னொரு 10 போர்டு வச்சா முடிச்சிடுவேன். 10 போர்டு பிளாக் போர்டு வச்சாங்க. இழுத்துக்கிட்டே போனான். போர்டு முடிஞ்சதே தவிர கோடு முடியலை. இன்னொரு மாணவன் ஏந்திரித்தான். சார் இந்த கோட்டை நான் முடிக்கிறேன்னா, அந்த கோட்டை சுழிச்சு வட்டமாக போட்டான். தொடங்கிய இடத்துக்கே வந்து விட்டது. புத்திசாலினார் மாணவனை. அதை போல நம்முடைய ஞானிகள் வானத்தை பார்த்தார்கள், நட்சத்திரத்தை பார்த்தார்கள், நிலாவை பார்த்தார்கள், சூரியனை பார்த்தார்கள், இந்த பூமியை பார்த்தார்கள், மலை, கடல், என்ன காற்று எல்லாத்தையும் பார்த்தோம். இவைகள் எல்லாம் என்ன, இதையெல்லாம் யார் படைத்தார்கள் என்று ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தான். ஆராய்ச்சி செய்யப்பட்ட ஞானிகள் வெளியில் தேடிக்கொண்டே இருந்தான். அவனால் அந்த அறிவின் எல்லையை தொட முடியவில்லை. கடைசியில் பார்த்தான், இதெல்லாம் எங்கடா இருக்கு, நம்ம உடம்புலையே இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாலும். அதுதான் ஞானிகள் கூறும் கருத்து. சுவை, அதாவது ஒரு சுவை இருக்குன்னு வச்சுங்க, அந்த சுவையை உணரக்கூடிய தன்மை நாக்குக்கு உண்டு. இப்போ கையில் காலில் லட்டு எடுத்து கையில் வச்சா சுவைக்குமா? சுவைக்காது. சுவைக்கக்கூடிய தன்மையும் இருக்க வேண்டும். நான் சொல்ல போறீங்களா? அந்த தன்மை இருந்தால்தான் அவன் இனிப்பு என்று கண்டுபிடிக்க முடியும். இது இனிப்பாக இருக்குன்று உணர முடியும். புரியுங்களா? இதுதான் சுவை. சுவைக்கு மனம், நாற்றம் என்று தமிழில் வேற. சுவைன்னா நாற்றம் தமிழில். அதாவது இந்த மண்ணினுடைய சுவையை புரிந்து கொண்டான் மனிதன். புரியுங்களா? இதுதான் சுவை. அடுத்தது நாக்கு, அதுக்குள்ள தன்மையும் பெற வேண்டும். தத்துவ ரீதியான விஷயம் உங்களுக்கு அடிப்படையை சுருக்கி சொல்கிறேன். அடுத்தது மனம். நீரை தொட்டி வச்சிங்கன்னா சுவை வரும் வாயில. நான் சுவைங்களா? சுவை, ஒளி. வெளிச்சம் இருந்தால் தான் கண்ணால் பார்க்க முடியும். ஒரே இருளாக இருந்தால் எந்த பொருளும் கண்ணு தெரியுமா? எந்த பொருளும் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது. ஒளி, அதான் சுவை. அடுத்தது ஒளி. ஒளின்னா அதுக்கு உதாரணம் கண். ஊருன்னா காற்று. காற்று இருந்தால் தான் மனிதன் உயிர் வாழ முடியும். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, சத்தம், நம்ம காது. புரியுங்களா?
நாற்றம்னா மனம், அதான் சொல்லிட்டேன், மனம். சுவை ஒளி உரு ஓசை நாற்றம், இந்த ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு அப்படின்னார் வள்ளுவர். இதை பற்றி எவன் உண்மையா ஒருவன் தெரிந்து கொள்கிறானோ அவன் கட்டுப்பாட்டிலே இந்த உலகம் இயங்குகிறது அப்படின்னார். அதாவது இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஒன்று தோன்றுவதற்கு காரணம் வேண்டும். புரியுதா? அந்த சட்டை தயாரம்னா நம்ம போடுறதுக்கு உடம்பு இருந்தால் தான் அந்த சட்டையை போட முடியும். இந்த உடம்பை மறைக்கிறதுக்காக தானே ஆடை தயாரிக்கப்பட்டது. இதுதான் அப்படியே ரிவேர்ஸில் சொல்லுவாங்க, சுவை ஒளி உரு ஓசை நாற்றத்தை. அதாவது அந்த குறளுக்கு அதுதான் அவனுக்கு விளக்கம். பரிமேலழகரே அந்த குறளுக்கு ஒன்றரை பக்கம் எழுதியிருப்பார். புரியுதா? தத்துவங்கள் அப்படின்னு சுருக்கி போட்டுருவார். அந்த தத்துவத்தை விளக்கிறது பெரிய விஷயம். அதாவது கண்ணினுடைய பார்வை, கண்ணுக்கு வெளிச்சம் இருந்தால் தான் கண்ணுல மற்ற பொருள்கள் பிரதிபலிக்க முடியும். நான் சொல்றது புரியுங்களா? அப்ப இந்த ஒளிக்கான உறுப்பு கண் இருக்கிறது, சுவைக்கான உறுப்பு நாக்கு இருக்கிறது, கேட்பதற்காக சத்தம் இதற்காக காது இருக்கிறது. புரியுங்களா? தொட்டு உணர்வது உடம்பு மெய், வாசத்தை உணர்வதற்கு மூக்கு. அதே போல பிரபஞ்சங்களும் மெய்வாய் கண் காது மூக்கு ஆகிய ஐந்துமே, புரியுங்களா, ஐந்தும் ஐந்திற்காகவும் படைக்கப்பட்டதுதான் இந்த பிரபஞ்சங்கள். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எல்லாம் மனிதனுக்காக படைக்கப்பட்டதுதான். படைத்தவன் ஒருவன், அவன் எவன்னு தெரியாது நமக்கு. ஆனால் அவனுக்கு பெயர் கடவுள். அது அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம். புரியுங்களா? இதனுடைய ரகசியம் என்பது அடுக்கிக்கிட்டே போவாங்க. அதாவது ஒரு காரணம், காரியம் நடக்க வேண்டுமானால் அதற்கான காரணம் வேண்டும். மனிதனுடைய பார்வைக்கு ஒளி வேண்டும். அப்படி ஒளி இருந்தால்தான் மனிதனுடைய கண்ணால் பார்க்க முடியும். கடவுள் சூரியனை படைச்சிட்டான். சூரியன் இல்லைன்னா எந்த பொருளையும் நம்ம பார்க்க முடியாது. ஒன்று. வெளியில் உள்ள பிரபஞ்சங்களை இப்போ மனம் அப்படின்னா மனம் மூக்கால போகிறோம். இந்த மனத்தை உணர்வதற்குரிய தன்மை மூக்குக்கு மட்டும்தான் உண்டு. காதுக்கு அந்த தன்மை கிடையாது. காது சத்தத்தை ஏற்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த சத்தத்துக்கு ஆகாயம், புரியுங்களா? ஆகாயம் இருக்கிறது. ஆகாயம் இல்லாட்டினா சத்தம் வராது. ஒரு நல்ல பிளாஸ்க் எடுத்து காதுக்குள்ளே அப்படி வச்சிங்கன்னா சுன்னு சத்தம் கேட்கும். புரியுங்களா? ஆகாயம் இருக்கிறதுனால தான் அந்த ஆகாயத்தை ஒரு பூதமே இல்லை அப்படின்றாங்க பௌத்த மதத்தில். புரியுங்களா? சமண மதத்தில் நினைக்கிறேன்.
தமிழன் தான் அதை ஒத்துக்கிட்டான், ஆகாயமும் ஒரு பஞ்சபூதங்களில் ஒன்று என்று. ஆகாயம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே மேலே காமிக்கக்கூடாது, வானத்திற்காக. உனக்கும் எனக்கும் உள்ள இடைவெளி தான் ஆகாயம். சூரியன் எங்கேயோ இருக்கிறது, பூமி எங்கேயோ இருக்குது, பூமிக்கு இடையில உள்ள தூரம் அதுதான் ஆகாயம். அதே போல் நமக்கும் அடுத்த பக்கத்தில் என்ன இருந்தாலும் அதுக்குள்ள இடைவெளி தான் ஆகாயம். ஆகாயம்னா மேலே இருக்குன்னு காமிக்கக்கூடாது. இந்த ஆகாயம் ஒன்று இருப்பதனால்தான் சத்தம் வருகிறது. எல்லாம் ஞானிகள் வகுத்தால் வகுத்தால் தான், எல்லாம் நான் கற்பனை பண்ணி சொல்லல, பரிமேலழகர் சொன்னது. திருக்குறள் உரை எழுதிய பரிமேலழகர் சொன்னார். நன்றி மாணவர்களை, இதை பற்றி பேசணும்னா நிறைய விஷயம், ஒரு 2 மணி நேரம் ஆச்சும் குறைஞ்சது பேசணும். இன்று இந்த அளவுக்கு போதும். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என் 5 வகை தெரிவான் கட்டே உலகுன்னு இந்த வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் ஞானி. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை பரிமேலழகர் ஒன்றரை பக்கம் உரை எழுதியிருப்பார், தத்துவங்கள் ஆவன அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். இந்த தத்துவத்தை கண்டுபிடிச்சானோ பாருங்க, அதுக்கு விளக்கம் சொன்னானோ பாருங்க, அவனுக்கு ஒரு அவார்டே கொடுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அவார்டு. ஒரு பானை செய்வதனால் புரியுங்களா, அதுக்கு மண் வேணும். நான் சொல்ல புரியுங்களா, மண் இருந்தால் தான் பானை செய்ய முடியும். இப்போ முதல் காரணம் என்ன? மண். துணை காரணம் யாரு? துணை காரணம் அதை சுத்துறதுக்கான சக்கரம். நிமித்த காரணம் யாரு? புரியுங்களா? நிமித்த காரணம்னா அதை செய்வதற்குள்ளே ஆள் ஒருத்தன் வேணும். அதே போல இந்த பிரபஞ்சங்களை உருவாவதற்கு காரணம் மனிதன் வாழ்வதற்காக. இப்போ உருவாக்குகிறவன், இப்போ பூமி எல்லாமே இருக்கிறதா வச்சுப்போம், சூரியன், சந்திரன், கிரகங்கள்லாம் எதுக்காக உருவானுச்சு? அதெல்லாம் மனிதன் வாழ்வதற்காக உருவானுச்சு. அப்போ அந்த உருவாக்க படைத்தவன் யார்? அவன் தான் நிமித்த காரணம். யாரோ ஒருத்தன் தானே செஞ்சிருக்கணும் இதை. ஏன் இதை செஞ்சாங்க? மனிதனுடைய ஆத்மா இருக்க, இதை கர்ம வினையை அனுபவிக்க. சரி, இந்த கர்ம வினை எப்போ மனுஷனுக்கு தோன்றியது? அனாதி காலத்திலே தோன்றியதுன்ட்டாங்க. அதுக்கு ஒரு வார்த்தையை போட்டாங்க. நான் சொல்லிங்களா, இப்போ சிஸ்டத்தில் சொல்கிறோமே, கம்ப்யூட்டர் என்னென்னமோ சொல்கிறோம், எல்லாம் புதுசான பேர் தான். எப்படி ஆங்கிலத்தில் அந்த மாதிரி எல்லாம் அறிவு கருவிகள்னு சொல்கிறோமே, அறிவு வார்த்தைகள். அதே போல் தமிழ்லையும் வார்த்தைகள் இருக்குது, நிறைய இருக்கு வார்த்தைகள், தெரியாத வார்த்தைகள்லாம் அதெல்லாம் மறைஞ்சு போச்சு பாதி. மறையலை நாம் பயன்படுத்தாமல் விட்டுட்டோம். அனாதி அப்படிம்பாங்க. ஆதி என்றால் தொடக்கம். அனாதி காலம்னா தொடக்கம் இல்லாத காலத்தில், தொடக்கம் இல்லாத காலத்தில் அதெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணாத, எப்போ தோன்றுனுச்சு, எப்போ உருவாக்கினார் கடவுள், அதெல்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, உன் சிற்றறிவுக்கு அதனால் முடியாது அப்படின்ட்டாங்க. அனாதியே தோன்றியது. மனிதன் தோன்றும் போதே இந்த கர்ம வினைகள் ஆரம்பித்து விட்டு. ஏன் மனுஷன் தோன்றினா?
அதாவது தோற்றம் என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் அழிவு என்று ஒன்று இருக்கும். மனிதன் தோன்றினால் நாம் அழிவு ஒரு நாளைக்கு உண்டு. அப்போ தோற்றம் இல்லாதது எது? ஆத்மா. என்ன ஆத்மா? இந்த ஆத்மாங்கிறது உயிரினம். இந்த ஆத்மா என் திருமூலர் தான் சொல்லுவார், ஒரு யானையுடைய முடிய ஒரு இஞ்சி வெட்டி அது ஒரு 1000 முடிய தூளா வெட்டினா அவ்வளோ பெருசாக இருக்கும் ஆத்மா அப்படின்னு அவர் சொல்றார் ஒரு பாடல். எதுக்கு சொல்கிறேன்னு, நிலையானவை என்ன? கடவுள். இதெல்லாம் எவனோ ஒருத்தன் படத்துல என்ன கடவுள் ஒருவன், ஆத்மாக்கள் பல கோடி, அதுக்கு எண்ணிக்கையே கிடையாது. இத்தனை ஆத்மானா உன்னால் எண்ணவே முடியாது. ஆகவே பாசம், நாம் அழுக்கில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். பாசம் என்ற கயிற்றில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு செத்து போகிறதுக்கு அவனுக்காச்சும் பிடிக்குதா? சாவை கண்டு எனக்கு வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறானா? வெளியே சொல்லுவான், நான் சாவை பற்றி கவலைப்படல, நானே சொல்லுவேன். அடிபட்டுடுச்சு, உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா கவலை வந்துடும். ஐயோ அம்மா இருக்காங்களே, அப்பா இருக்காங்களே, பிள்ளைங்க இருக்கா, பொண்ணுங்க இருக்கா, உங்களெல்லாம் யார் பாப்பா? இதுதான் பாசம். இந்த பாசம் என்ற கயிற்றில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அந்த கர்ம வினைகளை இருந்து கர்ம வினைகளை அனுபவித்து விட்டு, கர்ம வினையை இப்போ பிறந்த வரப்பில் பல பாவங்கள் செய்கிறோமே, அந்த கர்ம வினை திருப்பி அடுத்த பிறவிலை அடைஞ்சு தான் ஆகணும். இதுதான் தத்துவங்கள், 36 தத்துவங்கள். அந்த கர்ம வினையை அடைஞ்சி நடந்துக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் இந்த பிரபஞ்சங்கள் என்றால் என்ன, எதற்காக தோன்றின, யார் தோற்றியவன், இதெல்லாம் எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவனுடைய கட்டுப்பாட்டில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார் வள்ளுவ பெருமானே. அதுதான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் தன்மாத்திரையிலிருந்து தோன்றின. மாத்திரை என்றால் அளவு, தன்மாத்திரை அளவன அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பார் பரிமேலழகர்கள். அதை வேறு வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் பழைய வீடியோ சர்ச் பார்த்து பார்க்கலாம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்னா என்னன்னு விளக்கமாக ஒரு மணி நேரம் வீடியோ பேசியிருக்கேன். இதெல்லாம் பேசி 2 வருஷம் ஆகிட்டு திருப்பி மாணவர்களுக்கு வருங்கால சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை என்னிடம் இருக்கிறது. நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.